தூய்மை பணியாளர்கள் ஒரு 13 நாள் போராட்டம் பண்ணாங்க. இதை திமுக சேர்ந்த கட்சிக்காரர்கள் நாங்கள் 13 நாள் போராட்டம் பண்ணதை அனுமதித்தோம், 13 நாள் போராட்டம் பண்ணதை அனுமதித்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன 13 நாள் போராட்டம் பண்ணுறதை அனுமதிக்கிறதே ஒரு பெரிய புரட்சியாக மாற்றமாக இவங்க பேசுகிறாங்க. இதே ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எதிர்கட்சியாக இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணாங்க? திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க எதிர்கட்சியாக தாங்க இருக்க தகுதியான. எதிர்கட்சியாக இருந்தால் அவங்க வேலை செய்வாங்க, ஆளுங்கட்சியானா அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. அதான் உண்மை. என்ன அப்போ இந்த போராட்டம் பண்ணவங்கள கைது பண்ணிட்டாங்க, முடிஞ்சிருச்சு. ஏன் பணி நிரந்தரம் தானங்க கேட்குறாங்க, ஒரு வேலை செய்கிற பணி நிரந்தரம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இதில் கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய வசதிக்காகத்தான் அவங்க ஒரு குப்பை அள்ளக்கூடியதையும் அதை உரமாக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் அது உபகரணம் வாங்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் அது டிராக்டர் போன்ற ஒவ்வொரு பொருளும் வாங்குறதுல ஒரு ஊழல் இருக்குது. அது இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு அதில் வேலை நடக்குதுங்கிறேன். என்ன இது அம்பலப்படுத்துறவங்க எல்லாரையும் போய் தாக்குறாங்க. இப்போ சவுக்கு சங்கர் வீட்டில் ஏன் போய் தாக்குனாங்க? அவர் ஊழல் இருக்குன்னு அவர் அம்பலப்படுத்தார், அந்த குறிப்பிட்ட நபருக்கு இப்படி இருக்குன்னு. உடனே அவர் வீடு புகுந்து போய் அடித்து சாக்கடை தெளித்து மலத்தை தெளித்து இது பண்ணாங்க, உயிருக்கு அச்சுறுத்தல் பண்ணாங்க. ஆக என்ன சொல்ல வரேன்னா, தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் கேட்குறாங்க, அவ்வளோதானே. இந்த தூய்மை பணி நிரந்தரம் கேட்குறத இதை சரி பயிரத எவ்வளோ எவ்வளோ ஆகிடும், நீங்கள் சரி செய்வேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து தானே வந்தீங்க, அந்த வாக்குறுதி ஏன் காற்றுல விட்டுறீங்க? ஒன்று. அடுத்தது இப்போ எப்படி பிரிக்கிறாங்கன்னா, போராட்டம் பண்ண வந்த வழக்கறிஞர்கள் தூய்மை பணியாளர் வழக்கறிஞர் அப்படின்னு கேட்குறாரு அவங்க தமிழன் பிரசன்னா போன்றவர்கள்லாம்.